காளியம்மாளை பற்றி சீமான் பேசிய ஒரு ஆடியோ இப்பொழுது சமூக வலைத்தளங்களில் வைரலாகி கொண்டிருக்கிறது. அதைத்தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். மேடைக்கு மேடை பெண்ணினத்தின் காவலனாக தன்னை காட்டிக்கொள்ளக்கூடிய திரு சீமான் தன்னுடைய சொந்த கட்சியைச் சேர்ந்த மரியாதைக்குரிய சகோதரி காளியம்மாள் அவர்கள் குறித்து பேசியிருக்கக்கூடிய அந்த வார்த்தை, அந்த வார்த்தை பிரயோகம், அந்த கருத்து, இதை விட மோசமா ரெண்டு மூணு ஆடியோ லீக் ஆயிருக்குது. எல்லாவற்றையும் இந்த காணொலியில் நாம பார்க்க இருக்கிறோம். இதற்கு பெயர்தான் தமிழ் தேசியமா? இப்படித்தான் நீங்க வந்து ஊரை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறீர்களா என்பதை நாம் விரிவாக இன்னும் சில ஆதாரங்களோடு பேச இருக்கின்றோம். வீடியோவிற்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. காளியம்மாள் அவர்கள் நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கிய நிர்வாகி. பொதுவாகவே பெண்கள் அரசியலுக்கு வருவது அப்படிங்கிறது ஒரு சவாலான காலகட்டம். எல்லா காலகட்டத்திலுமே பெண்கள் வந்து எந்த துறைக்குள்ள போனாலும் பெண்களை வந்து கண்ணிய குறைவா பேசுறது, இழிவா பேசுறது, பெண்களை நேரடியாக எதிர்கொள்ள முடியாத ஆண்கள் பெண்களின் மீது வந்து கண்ணிய குறைவான வார்த்தைகளை வீசுவது, வசைபாடுவது, பெண்களை வந்து ஒழுக்கக்கேடானவர்களாக சித்தரிப்பது அல்லது பொம்பளை தானே அப்படின்னு வந்து மலிவாக பேசுவது அப்படிங்கிறது ஒரு ஆணாதிக்க சிந்தனை கொண்ட இந்த சமூகத்துல வந்து தொடர்ச்சியா நடக்கக்கூடிய ஒன்று. ஆஹ் அந்த மாதிரி சமயங்கள்ல இந்த கட்சி அந்த கட்சின்னு இல்லை, நான் எல்லா கட்சிக்கும் சேர்த்து சொல்றேன், பெண்கள் அரசியல் கட்சிகளுக்குள் வந்து பொது வாழ்க்கைக்குள் வந்து கோலோச்சுவது என்பதே ரொம்ப சிரமமான ஒரு காரியம். அப்படி இருக்கின்ற பொழுது சகோதரி காளியம்மாள் போன்றவர்கள் ஒரு சாதாரண பின்புலத்திலிருந்து சாதாரண குடும்பத்திலிருந்து வந்து இன்னைக்கு வந்து அவங்க அவங்க ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய தத்துவம், அவர் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய கருத்தியல் அல்லது தலைமையின் மீது நமக்கு நிறைய மாற்று கருத்து இருக்கு, ஏகப்பட்ட மாற்று கருத்து இருக்கு. சரியா? அது வேற, அதை விவாதிக்கலாம், விமர்சிக்கலாம் நாகரிகமாக, அது வேற. ஆனால் ஒரு பெண்ணாக அவர் வந்து என்ன செய்யறாரு, தேர்தல் அரசியல் களத்தில் நிற்கிறார், மக்களினுடைய நம்பிக்கையை கணிசமாக பெற்றிருக்கிறார். நம்பிக்கை, அவர் மீது நம்பிக்கை வைத்து அல்லது அந்த கட்சியின் மீது நம்பிக்கை வைத்து அந்த கட்சியை தாண்டி அவர் மீது நம்பிக்கை வைத்திருக்கக்கூடிய மக்களும் கணிசமாக இருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் அவர் நல்ல ஒரு வாக்குகளையும் பெறக்கூடிய, இன்னும் சொல்ல போனா என் கருத்து சரியா இருந்தா சீமானை விட கூட அதிகமான ஓட்டு வாங்கியவர் அப்படின்னு நினைக்கிறேன். சோ சட்டமன்ற தேர்தல் அந்த மாதிரி ஒரு மக்களினுடைய கவனத்தை ஈர்க்கக்கூடியவர்களில் ஒருவராக நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு பெண். அந்த பெண்மணியை பார்த்து, அந்த சகோதரியை பார்த்து சீமான் சொன்ன வார்த்தை இருக்கு இல்லையா, அந்த ஆடியோ சமூக வலைதளங்கள் அந்த ஆடியோவை நீங்க கேட்டிருப்பீங்க. மீண்டும் ஒரு முறை அந்த ஆடியோவை கேளுங்கள். அந்த ஆடியோவை கேட்டதுக்கு அப்புறம் அது குறித்து நான் வந்து பேசுறேன். இவ்வளவு கண்ணிய குறைவாகத்தான் நீங்கள் பேசுவீர்களா உங்களுக்கு சொந்த கட்சி பெண்களை அப்படிங்கிறத நீங்க அந்த ஆடியோவை கேளுங்க, அப்புறம் நான் பேசுறேன்.
விடுங்க, விட்டுட்டு வேலையை பாருங்க. இன்னும் ஒரே ஒரு பிசுறு இருக்குது காளியம்மா, ரெண்டையும் தட்டிட்டோம்னா சரியாயிடும். இன்னும் ஒரே ஒரு பிசுறு இருக்குது காளியம்மா, ரெண்டையும் தட்டிட்டோம்னா சரியாயிடும்.
ஆடியோ கேட்டீங்களா? என்ன சொல்றாரு? பிசுறு.
காளியம்மாள் ஒரு பிசுறு, தட்டி விட்டுறணும். எப்படி இப்படி பேச முடியுது? ஆனால் இது என்ன தெரியுமா, நான் உள்ளபடியே எனக்கு எந்த நோக்கமும் இல்லை. நான் ஒரு பெண் என்ற அடிப்படையில் ஒரு சகோதரியாக இப்படித்தான் நீங்கள் வந்து பேசுகிறீர்களா என்ற அடிப்படையில வந்து நான் வந்து இதை கண்டிச்சு பேசுறேன். தெரில, ஓரிரு தினங்கள்ல சகோதரி காளியம்மாளே கூட என்ன செய்யலாம், அண்ணன் seeman இப்படி பேசவில்லை, அவர் அப்படித்தான் பேசினார், அவர் சொல்ல வந்ததே வேறுன்னு அதை நியாயப்படுத்துறதுக்கு வரலாம். ஏன்னா நாம் தமிழர் கட்சி இப்ப அப்படித்தான் இருக்குது. அதாவது என்ன தப்பு நடந்தாலும், எவ்வளவு வந்து பெரும் குற்றங்கள் நடந்தாலும் அதெல்லாம் அதெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி அதை ஆதரித்து அதை வலிந்து ஏற்றுக்கொண்டு அதை ஆதரிக்கக்கூடிய ஒரு மனநிலைக்கு அங்க ஒரு பெரும் கூட்டம் போய்விட்டது. ஒருவேளை ஓரிரு தினங்களில் காளியம்மாளும் அந்த மாதிரி என்ன செய்யலாம், ஒரு வீடியோவையோ அல்லது ஆடியோவையோ அண்ணன் seeman அப்படி பேசினார், இப்படித்தான் பேசினார், எங்களை தமிழ் தேசியத்தை வீழ்த்த வேண்டும் என்று நினைக்கக்கூடிய திராவிட கூட்டமேன்னு சொன்னாலும் ஆச்சரியம் இல்லை, சொல்லலாம். ஆனாலும் நாம செய்ய வேண்டிய நம்முடைய கடமையை செய்வோம். ஒரு பக்கம் தொடர்ச்சியா அது ராஜீவ்காந்தியா இருக்கட்டும், கல்யாண சுந்தரமா இருக்கட்டும், சேலத்துல ஒரு பேராசிரியர் இருந்தார், எனக்கு மன்னிக்கணும் அவர் பேர் மறந்துட்டேன். அவர் கடுமையாக வந்து சீமானை வந்து விமர்சித்தவர், தெரியும் உங்களுக்குலாம், நீங்க கேட்டிருப்பீங்க அவருடைய ஆடியோவை. seeman வந்து வந்தார்னா ரேடிசன் ப்ளூல தான் ரூம் போடணும்னு சொன்னாருலாம் சொல்லி கடுமையா நாங்களே வந்து இங்க தெரு தெருவா உண்டியல் குலுக்கி பிச்சை எடுக்காத குறையா மக்கள்கிட்ட வந்து நிதியை திரட்டி நாங்கள் வந்து கூட்டம் போடுறோம், ஆனால் நீ வந்தேன்னா வந்து இங்கே தான் தங்குவியா நீ அப்படின்னு அவர் கேட்டார். உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸ்விம்மிங் பூல் வேணும், அது என்ன ஜிம் வேணும் இல்லையா, இப்படிலாம் ஹோட்டல் கேட்டார். ரேடிசன் ப்ளூன்னு ஒரு ஹோட்டல் இருக்குன்னு சேலத்துக்காரன் எனக்கே தெரியாதுன்னு அவர் சொல்லியிருப்பார். இந்த மாதிரி வந்து இந்த இவங்கெல்லாம் கடுமையாக உழைத்து வருகின்ற பொழுது இவர்கள் யாரெல்லாம் கொஞ்சம் வளர்ந்து வர்றாங்களோ அவங்க எல்லாரையும் seeman என்ன செஞ்சிருக்கார், ஒரு கட்டத்துல காயப்படுத்தி வெளியில அனுப்பியிருக்கார். அப்படித்தான் நம்ம மதுரையை சேர்ந்த நண்பர் அவர்லாம் வந்து நீண்ட நெடுங்காலமாக வந்து எதுல இருந்தவர், நாம் தமிழர் தோன்று கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருந்து அவர் என்ன செய்யறாரு, ம் சீமானுடைய வலதுகரமாகவே இருப்பார். சரியா? அவர் அதே மாதிரி என்ன செஞ்சாங்க, அவரை இப்போ வந்து காயப்படுத்தி வெளியில அனுப்புனாங்க. கோயம்புத்தூர்ல ஒருத்தர் வெளியில வந்தார். அவர்லாம் வெறி பிடித்த சீமானுக்காக எதையும் செய்ய தயாராக இருந்தார் எல்லாரையும். இப்போ அப்படித்தான் காளியம்மாளையும் இவர் என்ன செய்திருக்கிறார், கட்சியை விட்டு வெளியில அனுப்புறதுக்கு முடிவு பண்ணியிருக்கிறார். அதனாலதான் அவர் என்ன செய்யறாரு அந்த ஆடியோல, பிசிறு, காளியம்மாள் ஒரு பிசிறு, அதையும் தட்டி விட்டோம்னா சரியாயிடும், என்ன செய்யறது, கடந்து போங்க, எல்லாத்தையும் கடந்து போங்க தான், வேலையை பாருங்க. இவர் இவருக்கு யாரெல்லாம் வந்து ஓரளவுக்கு மக்களோடு மக்கள் செல்வாக்கு பெற்று வளர்ந்து விடுகிறார்களோ நாம் தமிழர் கட்சி, அதனாலதான் நாம் தமிழர் கட்சியில இரண்டாம் கட்ட தலைவர்களே உருவாக்காம வைத்திருக்கிறார். நீங்க திமுக விடுங்களேன், திமுகனா முதலமைச்சர் ஸ்டாலின், திமுக தலைவர் ஸ்டாலின், அதன் பிறகு நீங்க துரைமுருகனை சொல்லுவீங்க, டி ஆர் பாலுவை சொல்ல முடியும் இல்லையா, எத்தனை பேர் இல்லையா, ஆராசா, கனிமொழி, நீங்க வந்து ஒவ்வொரு மாவட்டம் வாரியா சொல்ல முடியும் உங்களால. கே என் நேரு, ம் நீங்க அந்த பக்கம் வந்து இன்னைக்கு அஇஅதிமுக இருந்து இங்கு வந்திருந்தாலும் கூட செந்தில் பாலாஜி இல்லையா, சென்னைன்னா மாசு அவர்கள் இல்லையா, எத்தனையோ பேரை நீங்க அப்படி காட்ட முடியும். இவங்க வெறும் அமைச்சர்களான பிறகு இல்லை, அமைச்சர்களாவதற்கு முன்பாகவும் இவர்கள் என்ன செஞ்சாங்க? அப்ப கட்சியில இரண்டாம் கட்ட தலைவர்களை எல்லாம் அவங்க வந்து வளர்க்குறாங்க. அதிமுக அதே மாதிரி இருப்பாங்க, அதிமுக இருக்கிறாங்க. பாஜக இன்னைக்கு அண்ணாமலை வந்த பிறகு எல்லாம் மாறி போச்சு, அண்ணாமலை மட்டும்தான் மையப்படுத்தப்பட்டு விட்டார். ஆனால் பாஜக இருப்பாங்க. ஆனா நாம் தமிழர் மட்டும் இரண்டாம் கட்ட தலைவர்களை உருவாக்குவதை அவர் விரும்பவே மாட்டாரு. அதனால என்ன செய்யறாரு, காளியம்மாள் போன்றவர்கள் வளர்கின்ற பொழுது அவர்களை பிசுறுங்கிறார். நாம் தமிழர் கட்சிக்காரனுக்கு நியாயமா கோபம் வரணும், வராது வராது. அதுக்கு மானம் இருக்கணும், சூடு இருக்கணும், சொரணம் இருக்கணும், ரோஷம் இருக்கணும் இல்லையா? அப்புறம் பெண்களின் கண்ணியத்தை காப்பாற்றக்கூடியவர்களாக மேடைதோறும் பேசக்கூடிய இந்த seeman இன்னொன்னு பேசுறார். அது என்னன்னா ஃபிகர். இங்க பிசுறுங்கிறாரு, அங்க ஃபிகர். அப்போ தனிப்பட்ட முறையில் உங்களுடைய சிந்தனையும் எண்ணங்களும் இப்படித்தான் இருக்கு, அதுதான் வெளியில வருது இல்லையா? அதுவும் வெள்ளக்கார ஃபிகர். அவர் சொல்றாரு வெள்ளக்கார ஃபிகர். நீங்க அந்த ஆடியோ கேளுங்க, இப்ப அடுத்து அந்த ஆடியோ கேளுங்க, அது எங்க பேசணும்னு நான் சொல்றேன். அப்புறம் எரித்ரியா நாட்டுக்கு போவதற்கு இவர் திட்டமிடுகிறார். எரித்ரியா போகணும், பாஸ்போர்ட் வாங்க நம்ம எரித்ரியா போயிரும் அப்படிங்கிறாரு. எரித்ரியா ஏன் திடீர்னு இவர் எரித்ரியா போகணுங்கிறார்? ஈழத்துக்கு போகணும்னு தானே சொல்லுவாரு, எரித்ரியாவுக்கு போகணும்னு ஏன் சொல்றாருன்னா அதுக்குள்ள ஒரு காரணம் இருக்கு, அதையும் நான் சொல்றேன். நீங்க இப்ப வெள்ளக்கார ஃபிகர் என்று பேசிய அந்த தமிழ் தேசிய அரசியலை நீங்க கொஞ்சம் கேட்டுட்டு வாங்க.
பணக்காரனா இருக்கிறது எனக்கு பிரச்சனை இல்லை, நகை போட்டுக்கிறது தங்க நாற்காலி உட்காரலாம் எனக்கு பிரச்சனை இல்லை. ஃபிகர்களோட இருக்கு, அதுதான் எனக்கு வெறுப்பா இருக்கு. நல்ல நல்ல ஃபிகரா இருக்கு, அது வெள்ளக்கார ஃபிகர்களா வச்சிருக்கான், அதுதான் வெறுப்பா இருக்கு.
கேட்டீங்களா? இது எங்க அப்படின்னு விசாரிச்சா ஒரு சாமியார் ஒருத்தர் சுத்திட்டு இருக்காரு, உங்களுக்கு தெரியுமே. அவன் எங்க இருக்கானே தெரியல. இப்ப அவன் தனியா என்ன செய்றான், ஏதோ தீவு வாங்கிட்டு உட்கார்ந்துருக்கதா சொல்றான். ம் ஆமா, அந்த சாமியாரு, அந்த சாமியாரை பத்தி இவர் பேசுறாரு. பேசும்போது வந்து ஆடியோ இதுங்கிறாங்க. என்னன்னு, அந்த சாமியார் தங்க சிம்மாசனத்துல உட்காந்துக்கிறான், அங்க இருக்கிறான், இங்க இருக்கிறான், தங்க நகையா போட்டுக்கிறான், அதெல்லாம் கூட எனக்கு பிரச்சனை இல்லை. அந்த சாமியாரை சுத்தி ஒரே ஃபிகரா இருக்கு, எல்லாம் சூப்பர் ஃபிகர், எல்லாம் வெள்ளக்கார ஃபிகரா இருக்குங்கிறார். இவருடைய கவலை என்னவா இருக்கு பத்தியலா? பெண்கள் இவருக்கு யாரு? ஃபிகர். காலேஜ் படிக்கிற பையன் ஒரு ஒரு பதின் பருவத்தில் இருக்கிறவன் இப்படி பேசினான்னா புரிந்து கொள்ளக்கூடியது. வயசு அப்படித்தான் பேசுவான், ஒரு வயசு பையன் அப்படிதான் பேசிப்பான். ம் ஐம்பது வயதை கடந்து ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒருவர் இப்படித்தான். அப்ப நீங்க எப்படி கவலை பண்ணும் இந்த போலி சாமியார? இந்த பாரா என்னடா இவன் இப்படி போயிட்டு இப்படி கூத்தடிச்சுக்கிட்டு இருக்கிறான், இன்னமும் எங்க இருக்காமனே தெரியல, இந்த நாடு இந்த இந்திய அரசு அவனை கண்டுபிடிக்க மாட்டேங்குது. அந்த அவன் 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 வந்து என் ரெண்டு பெண் பிள்ளைகள் வந்து ஏமாத்தி அவன் வச்சுக்கிட்டான், அந்த பிள்ளைகளையும் விட மாட்டேங்கிறான்னு ஒரு தகப்பன் இங்கே கதறுகிறார். என்னடா இதுன்னு பேச வேண்டிய ஒரு தலைவன் என்ன பேசுறான்? ஜாலியா இருக்கான்டா, அதே மாதிரி நம்மளால இருக்க முடியலான்னு வருத்தப்பட்டார்னா என்ன தலைவர் இவர்? இவர் பின்னாடி ஒரு கூட்டம். நான் வந்து நான் சொல்றேன், பெண் பிள்ளைகள் தயவு செய்து நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய தம் தங்கைகள், அக்கா தங்கைகள், கொஞ்சமாவது யோசிச்சுக்குங்க. இதுதான் உங்களை பற்றிய மதிப்பீடும் பார்வையமாக அங்க இருக்குதா? நான் இவர் சொல்லிட்டார் அவர் சொல்லிட்டாரு, இந்த ரெண்டாம் கட்ட தலைவர்கள் மூன்றாம் கட்ட தலைவர்களுடைய தவறுகள் மற்றதை கூட விடுங்க, நான் விடுங்கன்னு சொல்றது அதை தாண்டி போகல. கட்சியின் தலைமையே உங்களை பற்றிய மதிப்பீட்டு அப்படித்தான் வச்சிருக்கு பெண்களை பற்றினா அப்புறம் என்ன இருக்குது? ஆனாலும் எவனுக்கும் கோவம் வராது. இது இதெல்லாம் நியாயமா கேட்கிற எங்கள் மீது வந்து பாயணும், சண்டை போடணும். இதான் தமிழ் தேசியம்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்குதுன்னு நினைக்கிறேன். ம் இப்ப எரித்திரியா கிளம்புறாரு. ஈழத்துக்கு கிளம்ப தயாரா இல்லை. ஆமா, ஏன்னா அங்க ஈழத்துக்கெல்லாம் போனா போராட்டம் நடத்தணும் இல்லையா, தியாகம் செய்யணும், போராடணும், காடு மலைகள்ல தெரியணும், அதெல்லாம் வேண்டாம். இவர் இப்ப எரித்திரியா கிளம்புறாரு. எரித்திரியா ஏன் கிளம்புறாரு அப்படின்னா காரணத்தை சொல்றேன். அதுக்கு முன்னாடி அந்த ஆடியோவை கொஞ்சம் கேளுங்க. எரித்திரியா போகணும்னு இவர் பேசிய ஆடியோ கேளுங்க.
அண்ணனோட பாஸ்போர்ட்டை சீக்கிரம் வாங்க, நம்ம எரித்திரியா போயிடுவோம். அண்ணனோட பாஸ்போர்ட்டை சீக்கிரம் வாங்க, நம்ம எரித்திரியா போயிடுவோம். அண்ணனோட பாஸ்போர்ட்டை சீக்கிரம் வாங்க, நம்ம எரித்திரியா போயிடுவோம்.
கேட்டீங்களா? ஏன் எரித்திரியா போகணும்னு கேட்ட சொல்றாருன்னா, எரித்திரியா நாட்டு அரசாங்கம், நீங்க கூகுள் பண்ணி பாருங்க வரும், எரித்திரியா நாட்டு அரசாங்கம் ஒரு சட்டம் போட்டிருக்கு. அந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள் கண்டிப்பாக இரண்டு திருமணங்கள் செய்ய வேண்டும் என்று. ஏன்னா உள்நாட்டு போரினால் அங்க வந்து நிறைய ஆண்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள். பெண்களினுடைய எண்ணிக்கை அதிகமாகவும் ஆண்களின் எண்ணிக்கை குறைவாகவும் இருக்கிறது. இதனால நிறைய பெண்களுக்கு திருமணம் ஆவதில் சிக்கல் இருக்குது. அப்ப அந்த நாட்டு அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு ஆளுக்கு ஒரு ஒரு ஒருவனுக்கு ஒருத்தின்னு சொன்னா இங்க நிறைய பெண்களுக்கு திருமணம் ஆக மாட்டேங்குது. அப்போ ஒரு ஆள் ரெண்டு பேரை கல்யாணம் பண்ணிக்க, ரெண்டு பெண்களை கண்டிப்பா கல்யாணம் பண்ணணும். இரண்டு பெண்களை திருமணம் செய்யாவிட்டால் அந்த ஆணுக்கு தண்டனை அப்படின்னு அந்த நாடு சொல்லுது. இப்போ அண்ணனுக்கு மனசு பதறுது, சீமானுக்கு மனசு பதறுது, எப்படியா எரித்திரியா போகணும்னு தோணுது. பாஸ்போர்ட் வாங்கடா, எரித்திரியா போயிட்டு வந்துருவோம். பாஸ்போர்ட்டை வாங்கி ஈழத்துக்கு போவோம்னு சொல்ல, பாஸ்போர்ட் எதுக்கு ஈழத்திற்கு? பாஸ்போர்ட்டை வச்சுட்டா போக முடியும்? ஈழத்துக்கு போய் போராடுவோம், அதெல்லாம் எரித்திரியா போவோம் இல்லையா?
நீ என்ன வேணாலும் ஆதாரத்தை காட்டு, நாங்க வந்து ஏத்துக்க மாட்டோம். ஆமா, ஏன்னா மூளைச்சலவை செய்யப்பட்ட கூட்டமாக நாங்கள் இருக்கிறோம்னு ஒரு கூட்டம் அவரை நம்பி இருக்கிற வரைக்கும், வெளிநாட்டிலிருந்து திமுகவின் மீது கொண்ட ஒரே கோபத்தின் காரணமாக, வெறுப்பின் காரணமாக நாங்க வந்து சீமானுக்கு பணத்தை அள்ளி அள்ளி கொடுப்போம்னு சொல்ற கூட்டம் இருக்கிற வரைக்கும் seeman எரித்திரியா போவார், எத்தியோப்பியா போவார், எங்க வேணாலும் போவார். சாமியார்களை பார்த்து ஜல்சா பண்ணக்கூடிய சாமியார்களை பார்த்து எவ்வளவு ஜாலியா இருக்கான் அப்படின்னு சொல்லுவார். வெள்ளைக்கார ஃபிகர்கள் என்று சொல்லுவார். சொந்த கட்சியைச் சேர்ந்த சகோதரிகளை பிசிறு என்று சொல்லுவார். ஏதுக்கும் உங்களுக்கு கோபம் வராது. என்ன கொடுமைன்னா, இதுக்கு முன்னாடி ஒரு ஆடியோ வந்துச்சு,
அவனுக்கு பெரிய அவன் பெரிய புடிங்கியா இருக்கலாம், அவன் பொட்டம்மானுடைய அடுத்த தளபதியாக இருக்கலாம். பொட்டம்மானே மயிர் எனக்கு. இதை அப்படியே அனுப்புங்க.
காளியம்மாள் பிசிறு, பொட்டம்மான் மசுறு, வெள்ளக்காரி ஃபிகரு, தமிழ் தேசியம். ஆஹா, வாழ்க தமிழ் தேசியம். இதா தமிழ் தேசியம்? இதுவா மறைமலையடிகள் கண்டது? இதுவா மபொசி முன்வைத்தது? இதுவா வந்து மேதகு சொன்னது? குறைந்தபட்சம் ஐயா பேமணியரசன் இதை ஏற்றுக்கொள்வாரா? போய் கேட்டுவாங்க. ம், இது தமிழ் தேசியம். இதை வச்சுக்கிட்டு தான் நீங்க திராவிடத்தை அழிக்க புரிய. வெக்கமா இல்லையான்னு கேக்குறேன். என்னத்த சொல்றதுன்னு எனக்கு தெரியல. இது இதெல்லாம் கட்சியில் இருக்கக்கூடிய தம்பி தங்கைகள் சிந்தியுங்கள் கொஞ்சமாவது. வந்து இதெல்லாம் மாற்று அரசியல் அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இது இது ரொம்ப கேவலமான அரசியல், மலிவான அரசியல். அதை புரிந்து கொண்டு அவரிடமிருந்து விலகி நிற்பது நீங்கள் சமூகத்திற்கு செய்யும் ஒரு ஒரு என்ன சொல்றது, நீங்க சமூகத்திற்கு ஏதேனும் தமிழ் சமூகத்திற்கு நன்மை செய்ய வேண்டும் என்று நினைத்தால் அவரை விட்டு நீங்கள் விலகி நிற்பது. நீங்க இங்க போய் சேருங்க அங்க போய் சேருங்களா நான் எங்கேயும் சொல்ல. உங்கள் நீங்கள் உங்களுக்கு இங்கே திமுக மீது நிறைய விமர்சனங்கள் இருக்கலாம், அதிமுக மீது விமர்சனம் இருக்கலாம், இடதுசாரிகளின் மீது விமர்சனம் இருக்கலாம். ஆனால் அதற்காக இவரோடு நிற்பேன் என்று சொல்வது இவர்கள் எல்லோரையும் விட பன்மடங்கு ஆபத்தானவராக, பன்மடங்கு நேர்மையற்றவராக இருக்கக்கூடிய ஒருவரோடு நீங்கள் நிற்பது என்பது தமிழ் சமூகத்திற்கு செய்யக்கூடிய மாபெரும் துரோகம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள் என்பதை மட்டும் சொல்லி, Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், தொடர்ந்து உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று சொல்லி, கண்ணியக்குறைவான இந்த வார்த்தைகளை பேசியதற்கு நம்முடைய கண்டனங்களை பதிவு செய்து, இது திருப்பியும் சொல்றேன், இது இல்லை அப்படி பேசினார் இப்படி பேசினார் என்று சொல்வதற்கு அவர்கள் தரப்பிலிருந்து ஏதேனும் ஒரு ஜால்ஜாப்பு பதில்கள் வரக்கூடும்.
அல்லது சம்பந்தப்பட்ட காளியம்மாள் உள்ளிட்டவர்களே கூட இது எந்த தருணத்தில் எவ்வாறு பேசப்பட்டது என்று ஏதேனும் விளக்கம் கொடுக்கக்கூடும். அவ்வாறு விளக்கம் கொடுத்தால் அதையும் நம்ம அடுத்த வீடியோல நாட்டு மக்களுக்கு சொல்வதில் நமக்கு எந்த தயக்கமும் இல்லை. ஆனால் இந்த நிமிடம் வரை நான் பேசக்கூடிய எந்த நிமிடம் வரைக்கும் நான் போய் செக் பண்ணி பார்த்தேன், எந்த அவங்க தரப்புலேருந்து இந்த இது போன்ற ஆடியோக்களுக்கு எந்த ம பதிலும் மறுப்பும் வரவில்லை. எனவே இந்த அடிப்படையில் இது போன்ற சொந்த கட்சியைச் சேர்ந்த சகோதரிகளை, பெண்களை கண்ணியக்குறைவாக பேசிய சீமானின் பேச்சுக்கு என்னுடைய கண்டனத்தை வலிமையாக வந்து பதிவு செய்து Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.